வணக்கம்.
இரண்டாவது பரிசு ராகவி.
என்னோட பேர் உழவர் ஆனந்த், நாமக்கல்ல இருந்து வந்திருக்கேங்க. இங்க பொதுவாக விவசாயிங்கிட்ட நிறைய ஆரம்ப கட்டத்துல இருந்து விவசாயிங்கிட்ட பாரம்பரிய விதைகள், அவங்களுக்கான மண்ணுக்கான விதைகள் இருந்தது. இப்ப சமீபமா பசுமை புரட்சிக்கு அப்புறம் விவசாயிங்கிட்ட விதை அப்படின்னா ஒண்ணு என்னன்னு தெரியாத அளவுக்கு நம்ம வந்து மாற்றம் அடைஞ்சிருக்கிறோம். அந்த அடிப்படையில ஒவ்வொரு விவசாயத்துக்கும் தேவையான பாரம்பரிய விதைகளை மீட்டு உருவாக்கம் செய்யக்கூடிய வேலைகளை தான் நம்ம சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கிறோம். அப்ப நாம வந்து முக்கியமா காய்கறி விதைகளை நம்ம விவசாயிகளை கொண்டு போய் செஞ்சுட்டு இருக்கிறோம். அப்ப காய்கறி விதைகள்ல கீரை விதைகள் இருக்கு, செடி கொடி வகைகள் இருக்கு, அது இல்லாத பழ வகைகள் இருக்கு, மலை காய்கறிகள், அது இல்லாத நம்ம வந்து நம்ம முக்கியமா நம்ம அனைத்து வகையான காய்கறி, நெல் ரகங்கள், சிறுதானியங்கள், இந்த ரகங்கள் எல்லாமே நம்ம வந்து விதை வங்கி வச்சிருக்கிறோம். அந்த விதை வங்கி மூலியமா விதைகளை சேமிச்சு விவசாயிங்கிட்ட மறுபடியும் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய வேலை. ஏன்னா விவசாயிங்க ஒரு தடவை அந்த விதைகளை பயன்படுத்தி அதுல இருந்து விதை எடுத்துக்கிட்டாங்கனாக்க அந்த விதைகள் மூலியமா மறுபடியும் அதுல இருந்து மீண்டும் விதை வாங்க தேவைப்படாதுங்க சொல்லலாம். அப்ப ஒவ்வொரு விதையும் ஒவ்வொரு பரிமாணத்துல விவசாயிங்கிட்ட தேவைப்படுது சொல்லலாம். ஏன்னா விதை ஒவ்வொரு விதையும் அந்த மண்ணுக்கான விதைன்னு சொல்றோம் சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு பகுதிக்கான விதை, அந்த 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 ஊரோட ஒவ்வொரு விதையோட பேரும் பாத்தீங்கன்னா அந்த கிராமத்தோட பேர் தான், ஒரு பஞ்சாயத்தோட பேர் தான் அந்த விதைகள் நம்ம முன்னாடி வச்சுட்டு இருந்தோம். அந்த அடிப்படையில பல ரகங்களை நம்ம பயன்படுத்திட்டு இருந்தாலும் இப்ப வந்து சமீப காலமாக அந்த விதைகள் எல்லாமே நம்ம விவசாயிகிட்ட இருந்து ரொம்ப தொலைவில் போயிடுச்சு. அந்த விவசாயிகளை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வேலை தான் நம்ம சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கிறோம். ஏன்னா ஏன் இந்த நாட்டு ரகங்கள் வேணும் அப்படின்னாக்க, இந்த நாட்டு ரகங்கள் விதை தான் நம்ம உடலோட ஆரோக்கியத்துக்கு நேரடி தொடர்புடையது. நோய் இல்லாமலும் ஆரோக்கியமா வாழ்றதுக்கு இந்த பாரம்பரிய விதைகள் மிக முக்கியமா தேவைப்படுது. அப்ப அந்த அடிப்படையில இன்னொன்னு, விவசாயத்துக்கும் மண்ணுக்கும் மனிதர்களுக்கும் இந்த நேரடி தொடர்பும் ஆரோக்கியத்துக்குமான மிக முக்கியமானது இந்த பாரம்பரிய விதைகள். அந்த பாரம்பரிய விதைகளை விவசாயிகள் பயன்படுத்தணும், அதை வந்து பயிர் செய்யணும், அதை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது தான் ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டியது. ஏன்னா முதல்ல விவசாயிகளுக்கு ஒரு நம்பிக்கை கிடைக்கணும். என்ன காரணம் அப்படின்னாக்க, இந்த பாரம்பரிய ரகத்தை வச்சு அவங்க வந்து உற்பத்தியிலையும் வியாபாரத்தையும் ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிறது தான். ஏன்னா இன்னொன்னு, நம்ம என்ன உயர் விளைச்சல் செஞ்சாலும் அந்த விதைகள் வந்து தரமான விதைகளுக்கு நம்ம மண்ணை கெடுக்காமையும் சூழலை கெடுக்காமையும் இருக்கிறதுனால அந்த பாரம்பரிய விதைகள் நம்ம கொண்டு போய் சேர்க்கிற வேண்டிய வேலையை ரொம்ப சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கிறோம். அந்த விதைகள் ஏன்னா நம்ம தரமான விதையில தான் தரமான உணவு உற்பத்தி பண்ண முடியும். அந்த தரமான உணவு வச்சு நம்ம இருக்கும்போது நமக்கு ஆரோக்கியமான இருக்கும். அந்த ஆரோக்கியமான உணவுல தான் நம்ம சாப்பிடும் போது தான் நம்மளோட சிந்தனையும் ஆரோக்கியமா இருக்கணுங்கிறது தான் நம்ம மிக முக்கியமா.
நம்ம கருதுறோம். அந்த அடிப்படையில நம்ம எல்லாருமே பாரம்பரிய விதைகளை பாதுகாப்போம். அந்த விதைகளை விவசாயிகளிடத்தை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய வேலைகளையும், அதன் மூலியமா நம்ம சமுதாயமும் ஆரோக்கியமான சமுதாயமும் ஆரோக்கியமான இளைய தலைமுறையை உருவாக்கக்கூடிய மிக முக்கியமான பொறுப்பு நமக்கு இருக்குது. ஏன்னா நம்ம பணம் சம்பாதிக்க வேண்டும், வசதியாக வாழ வேண்டும். அதை தாண்டி நம்ம சமுதாயமும் நம்மளோட உயிரினங்கள் அனைத்தும் ஆரோக்கியம் வாழ்றதுக்கான மிக முக்கியமான வேலைகள் தான் இந்த பாரம்பரிய விதைகள் சேகரிப்பு மற்றும் பகிர்வு இருக்குது.